திடீரென்று நபர் ஒருவரின் வீட்டுக்குள் விஜயம் செய்த ஜனாதிபதி அனுர பெருமகிழ்ச்சியில் குடும்பம், வீதியில் காத்திருந்த மக்களுக்கு கொடுத்த இன்ப அதிர்ச்சி. திடீரென்று மஹிந்த வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு நாட்டின் அரசியலில் விரைவில் பாரிய சுழல் காற்று வீசக்கூடும். அனுர தரப்புக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ள அறிவிப்பு. நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த பயங்கர ஆயுதங்கள், பெக்கோ சமனின் சகா துப்பாக்கியுடன் கைது, வைரலாகிய காணொளி. புதிய வீட்டில் டிவியை போட்டு சாய்மனைக்கதிரையில் இருத்தப்பட்ட மகிந்த. எனினும் விஜயராம என்றாலும் தங்காலை என்றாலும் நான் மஹிந்த ராஜபக்ஷ என ஆணவ பேச்சு. சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். சகல வழிகளிலும் இருக்கப்படும் சட்டவிரோத செயற்பாடுகள். 21 மாதத்தில் 27 கோடிகளை ஈட்டிய கெஹெலியவின் பினாமி மகன் ரமித் ரம்புக்கெல்லவுக்கு நேர்ந்த கதி. தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை. அனுர அரசின் மீது வன்மத்தை கொட்டும் தென்னிலங்கை அரசியல்வாதி. முன்னாள் கடற்படை தளபதி கைது விவகாரம் தொடர்பிலும் அரசாங்கத்தை கடுமையாக சாடும் விமல் வீரவன்ச. நாடு முழுவதும் அதிரடியாக மூடப்பட உள்ள அரசாங்க நிறுவனங்கள், அரசின் புதிய தீர்மானம். ரத்து செய்யப்படவுள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டம், நீதியமைச்சரின் புதிய தகவல். மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து புதுக்குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம், வெளியான வீடியோ காட்சிகள். மேலெழும் போது திடீரென்று கழன்று விழுந்த விமானத்தின் டயர், உள்ளிருந்து அலறிய பயணிகள். இந்திய விமான நிலையத்தில் நேர்ந்த பரபரப்பு சம்பவம். இறுதி நிமிடத்தில் நடந்தது இதுதான். ஜனாதிபதி அனுர தென்னிலங்கையில் உள்ள தனிப்பட்ட ஒருவரின் வீடொன்றுக்கு சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ஏகபோகங்களுடன் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் வலம் வந்திருந்த காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. எனினும் தற்போதைய ஜனாதிபதி அனுர சாதாரணமாக நாட்டு மக்களோடு பழகி வரும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. மேலும் அண்மையில் வீதியில் சென்று கொண்டிருந்த போது வீதிக்கு வந்த தென்னிலங்கை மக்களுக்கு மத்தியில் வாகனத்தை நிறுத்தி பேசிவிட்டு காரின் டயரில் கால் மாட்டிவிடும், கவனமாக தள்ளி நில்லுங்கள் என்று கூறிவிட்டு சென்ற காட்சிகளும் வெளியாகியுள்ளன. அத்துடன் வடக்கு விஜயத்தின் பொழுது முல்லைத்தீவில் தனது ஆதரவாளரின் வீட்டிற்கு திடீர் விஜயம் மேற்கொண்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. தமது உரிமைகளை பெற்றுக்கொள்ள ஜனநாயக ரீதியில் செயற்படுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இளைஞர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து கோல்டன் இல்லத்தை சென்றடைந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் செய்திப்பிரிவு விசேட நேர்காணல் ஒன்றை நடத்தியது. இதன்போது அரசியல், பொருளாதார யுத்த வெற்றி உள்ளிட்ட பல விடயங்களை பற்றிய கருத்துக்களை அவர் தெரிவித்தார். தற்போது ஹால்டனில் வசித்தாலும் தேவை ஏற்படும் பட்சத்தில் கொழும்புக்கு விரைந்து வர தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் தம்மீதான விமர்சனங்கள் தொடர்பில் கவலையடைய தேவையில்லை என்றும் மஹிந்த கூறியுள்ளார். விரைவில் நாட்டு அரசியலில் பாரிய சுழற்காற்றொன்று வீசக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
எனவே இளைஞர்கள் முறையற்ற செயல்களில் ஈடுபடாமல் ஜனநாயக ரீதியில் தமது உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமனின் நெருங்கிய சகா ஒருவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். எம்பிலிப்பிட்டியவின் கங்கியாய பகுதியில் குறித்த சந்தேக நபர் T81 ரக துப்பாக்கி, 97 தோட்டாக்கள், 2 மெகசின்கள் மற்றும் ஒரு இராணுவ சீருடை ஆகியவற்றுடன் கைது செய்யப்பட்டார். மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மஹிந்த ராஜபக்ஷ விஜயராமவில் இருந்தாலும் தங்காலையில் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ஷ தான் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறியுள்ளார். கொழும்பிலிருந்து தங்காலைக்கு சென்ற பின்னர் அவர் இதை தெரிவித்தார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், தனிப்பட்ட பழிவாங்கலை நோக்கமாக கொண்ட ஒழுக்க மற்றும் தொழில்முறை இல்லாத அரசியல் பயங்கரவாதத்தை நாம் அனைவரும் எதிர்கொள்ள நேர்ந்துள்ளது. மேலும் கொடூரமான பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக அந்த விளைவாக எழுந்த பல சம்பவங்களின் இலக்காக நான் மாறிவிட்டேன். ஆனால் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காக நான் ஒருபோதும் வருந்த மாட்டேன். இந்த தாய்நாட்டில் சுதந்திரமாக சுவாசிக்கும் உரிமைக்காக நான் போர் புரிந்தேன் என்று மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இரண்ட காலங்களில் நிலவிய அரசியல் அடக்குமுறை மற்றும் பழிவாங்கலை எதிர்த்து காணாமல் போனவர்களுக்காக ஜெனீவா மனித உரிமைகள் பேரவைக்கு சென்றதும் இந்த மஹிந்த ராஜபக்ஷ தான். காணாமல் போனவர்கள் மனித உரிமைகள் மீறல்களுக்காக சட்ட உதவி வழங்கப்பட்ட இடத்தின் முகவரி வழக்கறிஞர் மஹிந்த ராஜபக்ஷ, தலைவர், மனித உரிமைகள் மற்றும் சட்ட உதவி மையம், ஹால்டன், தங்காலை என்பதை எனது சகோதரர்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றேன். பாத யாத்திரைகள், பொதுமக்கள் கண்டன போராட்டம், மனித சங்கிலி போன்ற அரச எதிர்ப்பு போராட்டங்கள் மக்களின் நலனுக்காக ஜனநாயக வழிமுறைகள் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற உண்மையான மக்கள் போராட்டங்களுக்கு எடுத்துக்காட்டுகள். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இப்போது முட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது என ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டதாக எனக்கு தெரிய வந்தது. தனிப்பட்ட முறையில் என்னை இலக்கு வைப்பது குறித்து நான் பதிலளிக்கவில்லை. ஆனால் சிங்கக்கொடியின் நிழலின் கீழுள்ள இந்த ஒற்றை தாய்நாட்டுக்கு யாரேனும் துரோகம் செய்தால் எந்தவொரு துன்புறுத்தல்களுக்கு மத்தியில் நான் எழுந்து நிற்பேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் 25 வாகனங்கள் குறித்து மத்திய குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பிலான சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் விசாரணையின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற வாகனங்களை வைத்திருப்பதில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கெகலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சுகாதார அமைச்சராக கெஹலிய ரம்புக்வெல்ல பதவி வகித்த 21 மாத காலத்தில் ரமித் ரம்புக்வெல்ல 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை ஈட்டியுள்ள நிலையில் அதனை ஈட்டிய விதம் தொடர்பில் தகவலை வெளிப்படுத்த தவறியமைக்காக அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு ஈட்டப்பட்ட சொத்துக்களில் சொகுசு வீடு மற்றும் ஜீப் ரக வாகனம் உள்ளிட்ட மேலும் பல சொத்துக்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அவரின் தனிப்பட்ட செயலாளராகவும் ரமித் ரம்புக்வெல்ல பணியாற்றியிருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் அவரின் மனைவியின் பேரில் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்புத்தொகை திறக்கப்பட்டுள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக கூறி ஆட்சியை பொறுப்பேற்றவர்கள் அரசியல் பழிவாங்கலை தவிர வேறு ஒன்றும் செய்யவில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பகிரங்கமாக கூற முடியாத பல பழிவாங்கல்களில் இந்த அரசு ஈடுபட்டுள்ளது. நாட்டில் ஜனாதிபதி என்பவர் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தீர்மானம் எடுப்பவர். எனவே அவர் ஓய்வு பெற்ற பின்னர் அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டியதும் ஏனைய சிறப்புரிமைகள் வழங்கப்பட வேண்டியதும் அவசியமானதாகும். இலங்கையில் மட்டுமன்றி எந்தவொரு நாட்டிலும் இதுவே யதார்த்தமாகும். தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து வெளியேறியுள்ளனர். அவ்வாறென்றால் இனி அரசாங்கம் மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்து காட்ட வேண்டும். இதன் மூலம் எவ்வாறு பணத்தை மீதப்படுத்துகிறார்கள் என்பதையும் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு பயனில்லாத அரசாங்க நிறுவனங்களை மூடுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பலப்பிட்டிய தபால் நிலைய கட்டட கட்டுமானத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நமது நாட்டில் சில அரசாங்க நிறுவனங்கள் மக்களுக்கு சேவை செய்வது இல்லை. சில அரசு நிறுவனங்களில் ஒன்று அல்லது இரண்டு அதிகாரிகள் மட்டுமே பணிபுரிகிறார்கள். இவ்வாறு மக்களுக்கு சேவை செய்யாத வாரியங்களுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்ட அரசாங்க நிறுவனங்களை மூடுவதற்கு நாம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளோம். அத்துடன் சில நிறுவனங்களை ஒன்றிணைக்க முயற்சித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் அடுத்த வாரம் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இந்த சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது என்பது தேசிய மக்கள் சக்தியால் மக்களுக்கு அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியாகும். இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் சமீபத்தில் கவலை வெளியிட்டது. அத்துடன் குறித்த சட்டம் மூலம் இந்த மாதம் ரத்து செய்யப்படும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமீபத்தில் நாடாளுமன்றில் தெரிவித்தார். அதன்படி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து விசாரணை செய்ய நீதியமைச்சர் ஒரு சிறப்பு குழுவை நியமித்த நிலையில் அந்த குழுவின் அறிக்கை தற்போது அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ளது.
மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து எழுவாங்கரை பகுதியிலுள்ள புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குள் இரவு வேளை உள்நுழைந்த காட்டு யானைகள் வேலிகளை உடைத்து சேதப்படுத்தி பயன் தரும் வாழை, கரும்பு மற்றும் விவசாய தோட்டங்களை துவம்சம் செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதுவரை காலமும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பகுதியில் இவ்வாறு தொடர்ச்சியாக காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் இருந்து வரும் நிலையில் காட்டு யானைகள் தற்போது மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து எழுவாங்கரை பகுதிக்கு உள்நுழைந்ததால் அங்குள்ள மக்கள் அச்சத்தின் மத்தியில் தமது வாழ்வாதாரத்தை கழிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டதாக கவலை தெரிவிக்கின்றனர். நகரை அண்மித்துள்ள பகுதிகளுக்குள் இவ்வாறு காட்டு யானைகள் வருவதை தருவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தடுப்பதற்கு நகரை அண்மித்துள்ள பகுதிகளுக்குள் இவ்வாறு காட்டு யானைகள் வருகை தருவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தடுப்பதற்கு உடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லையென்றால் இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரமும் முற்றிலும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அண்மை காலமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காட்டு யானைகளின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதுடன் மக்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு வருவதாக அங்குள்ள விவசாய மக்கள் தெரிவிக்கின்றனர். குஜராத்தில் ஸ்பைஸ் ஜெட் விமானம் புறப்படும் போது டயர் கழன்று விழுந்த நிலையில் மும்பை விமான நிலையத்தில் பாதுகாப்பாக விமானம் தரையிறக்கப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் உள்ள கண்ட்ரலா விமான நிலையத்தில் இருந்து ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் புறப்பட்டது. தரைமட்டத்திலிருந்து மேலெழுந்த நிலையில் டயர் ஒன்று திடீரென்று கழன்று விழுந்துள்ளது. இதை விமானத்தில் இருந்த பயணியொருவர் வீடியோ எடுத்தார். அவர் விமானத்தின் டயர் கழன்று விழுந்தது என்று தொடர்ந்து சத்தம் போடுவது வீடியோவில் காண முடிகின்றது. மும்பை விமான நிலையத்தில் தற்காலிக எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு விமானம் தரையிறக்கப்பட்டது. விமானம் பாதுகாப்புடன் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் பாதுகாப்புடன் வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திடீரென்று நபர் ஒருவரின் வீட்டுக்குள் விஜயம் செய்த ஜனாதிபதி அனுர பெருமகிழ்ச்சியில் குடும்பம், வீதியில் காத்திருந்த மக்களுக்கு கொடுத்த இன்ப அதிர்ச்சி. திடீரென்று மகிந்த வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு நாட்டின் அரசியலில் விரைவில் பாரிய சுழல் காற்று வீசக்கூடும். அனுர தரப்புக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ள அறிவிப்பு. நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த பயங்கர ஆயுதங்கள், பெக்கோ சமனின் சகா துப்பாக்கியுடன் கைது, வைரலாகிய காணொளி. புதிய வீட்டில் டிவியை போட்டு சாய்மனைக்கதிரையில் இருத்தப்பட்ட மகிந்த, எனினும் விஜயராம என்றாலும் தங்காலை என்றாலும் நான் மகிந்த ராஜபக்ஷ என ஆணவ பேச்சு. சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். சகல வழிகளிலும் இருக்கப்படும் சட்டவிரோத செயற்பாடுகள். 21 மாதத்தில் 27 கோடிகளை ஈட்டிய கெஹெலியவின் பினாமி மகன் ரமித் ரம்புக்கெல்லவுக்கு நேர்ந்த கதி, தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை. அனுர அரசின் மீது வன்மத்தை கொட்டும் தென்னிலங்கை அரசியல்வாதி, முன்னாள் கடற்படை தளபதி கைது விவகாரம் தொடர்பிலும் அரசாங்கத்தை கடுமையாக சாடும் விமல் வீரவன்ச.
நாடு முழுவதும் அதிரடியாக மூடப்பட உள்ள அரசாங்க நிறுவனங்கள், அரசின் புதிய தீர்மானம். ரத்து செய்யப்படவுள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டம், நீதியமைச்சரின் புதிய தகவல். மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து புதுக்குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம், வெளியான வீடியோ காட்சிகள். மேலெழும் போது திடீரென்று கழன்று விழுந்த விமானத்தின் டயர், உள்ளிருந்து அலறிய பயணிகள். இந்திய விமான நிலையத்தில் நேர்ந்த பரபரப்பு சம்பவம். இறுதி நிமிடத்தில் நடந்தது இதுதான்.